எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி விலாக் தான் பார்க்க போகிறோம். எட்நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றை கொண்ட புகழ்பெற்ற முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்குங்க. அற்புதமான தரிசனத்துக்காக வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. முருகர் தரிசனத்துக்கு முன்னாடி முதல்ல விநாயகர் வணங்கிட்டு அதுக்கப்புறம் முருகர் தரிசனத்துக்கு போகலாம். தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய ஆலயம், குமாரசாமிப்பேட்டைன்னு சொல்லிட்டு இந்த ஊரில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. இந்த ஆலயத்தில் தைப்பூசம் வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. எட்நூறு வருடம் முந்தைய வரலாற்று கொண்ட கோவிலாக இருந்தாலும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ தான் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற திருத்தலமாக மாறி இருக்கு. அப்படி என்ன சம்பவம் இந்த கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவ சுப்பிரமணிய ஆலயத்துக்கு ஒரு திருடன் வந்து சாமி நகைகளை வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கான். கருவறைக்குள்ளே இருக்கிற சாமி சிலையை தொட்ட போது பார்வை வந்து பறி போயிருச்சு. அந்த அதிர்ச்சியில் கத்தி கூச்சல் போட்டிருக்கிறான். அக்கம் பக்கம் இருக்கிற மக்கள்லாம் வந்து என்னன்னு விசாரிக்கும் போது தான் வந்து தெரிஞ்சது, சிலையை தொட்ட போது பார்வை பறி போயிருச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கான். ஒத்துக்கிட்டான், உண்மையும் ஒத்துக்கிட்டான். நம்ம நகையை எடுக்கிறதா வந்து நான் வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சரியான தண்டனை கடவுளே கொடுத்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம மேலும் தண்டிக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவெடுத்திருக்காங்க. அப்போ நடந்த இந்த சம்பவம் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியும் ஆச்சரியமும் நிறைஞ்சதாக இருந்தது. சாமியோட சக்தியை வந்து பார்த்து பிரமிச்சு போகிறாங்க. இந்த விஷயம் மெல்ல மெல்ல அப்படியே பரவ தொடங்குதுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மக்கள் வந்து எல்லாம் வர தொடங்க தொடங்குறாங்க இந்த கோவிலுக்கு. கோவிலுக்கு வரும்போது தங்களோட பிரார்த்தனை நிறைவேறுதுன்னு இன்றளவும் மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கை அப்படியே இருக்குது, குறையாமல் இருக்குங்க. இந்த புகழ்பெற்ற பழமை வாய்ந்த முருகர் கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு வந்தது ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ கருவறை பக்கமாக வந்துட்டோம், சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். அற்புதமான தரிசனத்துக்கு அப்புறம் இப்போ நாங்கள் வெளியில் வந்திருக்கிறோம். பிரகாரத்தை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாரத்தை சுற்றியும் சின்ன சின்ன சன்னதி இருக்குது. அப்படியே வணங்கிட்டு சுற்றி என்னென்ன சன்னதி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் சன்னதி. நம்ம இங்கே வந்து அவ்வளோ மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே வந்தால் பழமை வாய்ந்த கோயிலில் தரிசனம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியங்க. நம்ம வந்து பழமை வாய்ந்த கோயில் தரிசனம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். கூட்டம் நிறையா இருக்கிறதுனால அங்கங்கே நம்ம தனியாக தெளிவாக வீடியோ எடுக்க முடியாது. இன்னொரு நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து வீடியோ எடுக்கலாம். எடுத்தவங்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கோபுரம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பெண்கள் மட்டுமே தேர் இழுக்கிறது ரொம்ப விசேஷமாக வந்து பார்க்கப்படுதுங்க. பெண்கள் மட்டுமே தேர் இழுத்துட்டு வந்து அதை பாதி வழியில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர் இழுத்து தெருவில் விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த பழமொழி இதுக்காக தான் போல். அதுக்கப்புறம் ஆண்கள் மட்டுமே அந்த தேர் இழுத்துட்டு வந்து நிலைநிறுத்துவாங்க. அந்த பக்கம் நவகிரக சன்னதி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நந்தியோட சிவபெருமான் அழகாக காட்சி தராங்க.
பிரகாரம்லாம் சுற்றி வணங்கிட்டு இப்போ நாங்கள் வெளியில் வந்தாச்சுங்க. தேர் ஊர்வலமும் வருது பாருங்கள். அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த ஆலய தரிசனம் எங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருந்தது. எங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அற்புதமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் விலாக் மட்டும் இல்லாமல் இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் மிகவும் பயனுள்ள தகவல் குறிப்புகள் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வரேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.